அன்னை மரியின் வணக்க மாதம். நாள் 2. அவர் பெயர் மரியா. கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. லூக்கா அதிகாரம் 1 இறை வார்த்தைகள் 26 மற்றும் 27. சிந்தனை. அன்னை மரியாவுக்கு பல சிறப்பு பெயர்கள், அவர் புகழ் சொல்லும் பாடல்கள், பக்தி உள்ளன. நாம் மேல் கொள்ள வேண்டிய முயற்சிகள். அவர் பெயரில் குருசடிகள், ஆலயங்கள், திருத்தலங்கள் எழுப்புவது. அவர் புகழ் பரப்ப சபைகள், அமைப்புகள், இயக்கங்கள் நிறுவுவது. மரியாவின் வணக்கத்தை குறித்து திருஅவையின் படிப்பினைகள். 1. திருவிவிலியம் மற்றும் மரபு அடிப்படையில் மரியா மீது பக்தி அமைய வேண்டும். 2. மரியா பற்றிய சிந்தனையிலும் பக்தி முயற்சிகளிலும் கிறிஸ்துவே மையமாக இருக்க வேண்டும். மரியா இயேசுவின் முதல் சீடர். 3. மரியா நம்பிக்கை கொண்டோரின் சமூகமாகிய திருஅவையின் தலை சிறந்த மாதிரி. மரியாவின் மேல் நான் கொண்டுள்ள பக்தியை எவ்வாறு வெளிப்படுத்துகிறேன்? சிந்திப்போம்.